வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். குரு 2025 ஜாக்பாட். பண மூட்டைகளை அள்ளிக் கொள்ளும் ராசிகள். விவாதம் செய்ய வேண்டாம். குரு பகவான் அக்டோபர் 9ஆம் தேதி அன்று ரிஷப ராசியில் வக்கிர நிலையில் பயணிக்க தொடங்கினார். வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை இதே நிலையில் பயணம் செய்வார். குரு பகவானின் வக்கிர பெயர்ச்சியால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர். நவகிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் வருடத்திற்கு ஒருமுறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் தன்னம்பிக்கை, செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவர்களுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். அந்த வகையில் குரு பகவான் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு தனது இடத்தை மாற்றினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசிகள் பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகிறார். குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்நிலையில் குரு பகவான் அக்டோபர் 9ஆம் தேதி அன்று ரிஷப ராசியில் வக்ர நிலையில் பயணிக்க தொடங்கினார். வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை இதே நிலையில் பயணம் செய்வார். குரு பகவானின் வக்கிர பெயர்ச்சியால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கு காணலாம். மேஷ ராசி. உங்கள் ராசிகள் குரு பகவான் இரண்டாவது வீட்டில் வக்கிரன் நிலையை அடைந்துள்ளார். இதனால் உங்களுக்கு அவ்வப்போது எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். கன்னி ராசி. உங்கள் ராசியில் 9வது வீட்டில் குரு பகவான் வக்கிரம் நிலை அடைந்துள்ளார். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. நல்ல பொருள் மற்றும் இன்பங்கள் கிடைக்கப்படும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கும்ப ராசி. உங்கள் ராசியில் 4வது வீட்டில் குரு பகவான் வக்ர நிலை அடைந்துள்ளார். இதனால் உங்களுக்கு வசதி மற்றும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் மகத்தான வெற்றி கிடைக்கும்.
வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும்.